ஏழு எட்டு ஆறு ஆறுபோர்டில் ஒரு நம்பர் ஸ்ட்ராங் இதில் ஒரு நம்பர் ஏபி பிசி ஏசி பதினேழு எழுவத்தொன்று பதினாறு அறுபத்தொன்று பதினெட்டு எண்பத்தொன்று எழுநூற்றி பன்னெண்டு அறநூற்றி பன்னெண்டு எட்நூற்றி பன்னெண்டு பாக்ஸ் உங்களுக்கே தெரியும் எழுதி சொன்ன வீடியோ கொடுத்தா கண்டிப்பாக வின்னிங் இருக்கும் மிஸ்ஸே ஆகாது ஆயிரம் செட்டு ஐநூறு செட்டு இதை வச்சு ப்ளே பண்ணுவாங்க வின்னிங் எடுக்கிறான் ஆல் தி பெஸ்ட் குறிப்பாக உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்க ஒரு ஒருத்தர் வாட்ஸ்அப் குரூப்லேயும் லாட்ரி கேசிங் சேனல் இருக்கும் அதில் ஷேர் பண்ணுங்கள் நீங்கள் செய்கிற உதவியாக இருக்கட்டும் மற்றவங்களுக்கும்